வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக அருள் செல்வி. தலைப்புச் செய்திகள். இந்தியாவுடனான நல்லுறவை வலுப்படுத்த போலந்து பயணம் உதவும். போலந்து புறப்படும் முன் பிரதமர் narendramodi அறிக்கை. ரிசர்வ் வங்கி ஆளுநர் சக்திகாந்தா தாஸ் சிறந்த வங்கியாளர் விருதுக்கு இரண்டாவது முறையாக தேர்வு. பிரதமர் narendramodi வாழ்த்து. மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங்குடன் ஜப்பான் பாதுகாப்பு அமைச்சர் சந்திப்பு. இரு நாடுகளுக்கு இடையே பிராந்திய அமைதி மற்றும் நட்புறவை மேம்படுத்த உறுதி. அரசு பணிகளில் அதிகாரிகளை நேரடியாக நியமிக்கும் விளம்பரம் ரத்து. மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையமான யு பி எஸ் சி நடவடிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தமிழ்நாடு முதலீட்டாளர்கள் மாநாடு சென்னையில் தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். எம்பிபிஎஸ், பிடிஎஸ் மருத்துவ படிப்புகளுக்கான இணைய வழி கலந்தாய்வு தொடக்கம். இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஐந்து மணி வரை இணையதள பதிவு மூலம் கல்லூரிகளை தேர்வு செய்ய வாய்ப்பு. தாம் அதிபரானால் எலன் மஸ்கிற்கு அமைச்சர் பதவி வழங்குவேன். குடியரசுக் கட்சியின் அதிபர் வேட்பாளர் டொனால்டு ட்ரம்ப் அறிவிப்பு. பதினேழு வயதிற்குட்பட்ட உலக மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டி. இந்தியாவின் ரோனக் தஹியா வெண்கல பதக்கம் வென்று சாதனை. விரிவான செய்திகள். இந்தியாவுடனான நல்லுறவை வலுப்படுத்த போலந்து பயணம் உதவும் என பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். அரசுமுறை பயணமாக பிரதமர் narendramodi இன்று போலந்து புறப்பட்டுச் சென்றார். நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு போலந்துக்கு இந்திய பிரதமர் செல்வது இதுவே முதல் முறையாகும். தலைநகர் தில்லியிலிருந்து தனி விமானம் மூலம் போலந்திற்கு புறப்பட்டுச் சென்றார். போலந்து புறப்படும் முன் பிரதமர் narendramodi வெளியிட்ட அறிக்கையில், இந்தியா போலந்து இடையேயான ராஜ்ய ரீதியிலான உறவுகளின் எழுபதாம் ஆண்டு விழாவை ஒட்டி இந்த பயணத்தை மேற்கொண்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார்.
மத்திய ஐரோப்பிய நாடுகளின் முக்கிய பொருளாதார நாடாக திகழும் போலந்து இந்தியாவின் நட்பு நாடாக திகழ்வதாக கூறியுள்ளார். அந்நாட்டுடனான நட்புறவை மேம்படுத்தி ஜனநாயகத்தை நிலைநாட்ட பரஸ்பரம் உறுதி பூண்டிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ள பிரதமர், இந்த பயணத்தின் போது போலந்து அதிபர் மற்றும் பிரதமருடனான சந்திப்பை ஆவலுடன் எதிர்நோக்கியிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். போலந்தில் உள்ள துடிப்பான இந்திய வம்சாவளியினரை சந்திக்கவும் தாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருப்பதாகவும் கூறியுள்ளார். இப்பயணத்தை முடித்துக் கொண்டு உக்ரைன் செல்ல உள்ளதாகவும் அங்கு அந்நாட்டு அதிபர் ஜெலன்ஸ்கியை சந்தித்து முக்கிய பேச்சுகள் நடத்த உள்ளதாகவும் உக்ரைன் ரஷ்யா மோதலுக்கு அமைதியான வழியில் தீர்வு காண வேண்டும் என்ற இந்தியாவின் கோரிக்கையை முன்னிறுத்தவிருப்பதாகவும் கூறியுள்ளார். உலகளாவிய மத்திய வங்கியின் சிறந்த வங்கியாளர் விருதுக்கு ரிசர்வ் வங்கியின் ஆளுநர் சக்தி காந்தாதாஸ் தேர்வு செய்யப்பட்டிருப்பதற்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இரண்டாவது முறையாக இந்த விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ரிசர்வ் வங்கி ஆளுநருக்கு வாழ்த்து தெரிவிப்பதாக கூறியுள்ளார். பொருளாதார வளர்ச்சி மற்றும் நிலைத்தன்மையை உறுதி செய்யும் சக்தி காந்ததாஸின் கடின உழைப்பு மற்றும் ரிசர்வ் வங்கியை வழிநடத்திச் செல்லும் பாங்கிற்கு கிடைத்த அங்கீகாரம் எனவும் பிரதமர் பாராட்டியுள்ளார். ரிசர்வ் வங்கி ஆளுநர் சக்தி காந்ததாஸை அமெரிக்காவில் செயல்பட்டு வரும் குளோபல் நிதி அறிக்கை நடப்பு ஆண்டுக்கான சிறந்த வங்கியாளராக அங்கீகரித்துள்ளது. இந்தியா வந்துள்ள ஜப்பான் பாதுகாப்பு அமைச்சர் கிகாரா மனோரு பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை சந்தித்து பேசினார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது ராணுவத்துறை ஒத்துழைப்பு நடவடிக்கைகளை மேம்படுத்துவது குறித்து இரு தலைவர்களும் ஆலோசனை நடத்தினார்கள். இந்தியா ஜப்பான் இடையேயான தொழில்துறை ஒத்துழைப்புக்கான வாய்ப்புகளை உருவாக்குவது குறித்தும் மேக் இன் இந்தியா திட்டத்திற்கு முன்னுரிமை அளிப்பது குறித்தும் விவாதிக்கப்பட்டது. பாதுகாப்பு துறையில் ஒருங்கிணைந்து உபகரண உற்பத்தி மேற்கொள்வது குறித்தும் இரு தலைவர்களும் ஆலோசித்தனர். இந்தியா ஜப்பான் ஆகிய நாடுகளின் வெளியுறவு மற்றும் பாதுகாப்பு அமைச்சர்களின் மூன்றாவது கூட்டம் புதுதில்லியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பங்கேற்பதற்காக புதுதில்லி வந்த ஜப்பான் நாட்டின் வெளியுறவு அமைச்சர் யோகோ காமிகாவா, பாதுகாப்புத்துறை அமைச்சர் கிஹாரா மினோரு ஆகியோர் பிரதமர் narendramodi யை சந்தித்து பேசினார்கள். ஜப்பான் அமைச்சர்களை அன்புடன் வரவேற்ற பிரதமர் narendramodi இரு நாடுகளுக்கிடையிலான நெருங்கிய ஒத்துழைப்பு குறித்து அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். இரு நாடுகளின் பிரதமர்களுக்கிடையிலான அடுத்த சந்திப்புக்கு அமைச்சர்களின் சந்திப்பு ஆக்கப்பூர்வமானதாக அமையும் என்று பிரதமர் நம்பிக்கை தெரிவித்தார்.
இதைத் தொடர்ந்து இந்தியா ஜப்பான் இடையேயான பாதுகாப்பு மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் இடையேயான மூன்றாவது கூட்டம் நடைபெற்றது. இதில் இந்தியா ஜப்பான் இடையிலான சிறப்பு பாதுகாப்பு கூட்டாண்மையின் முக்கியத்துவம் குறித்து அமைச்சர்கள் விவாதித்தனர். பாதுகாப்பு ஒத்துழைப்பு, பொருளாதார மேம்பாடு, மக்களுக்கிடையிலான நட்பு பரிமாற்றங்கள் குறித்து இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது. கூட்டத்திற்கு பின்னர் இரு நாட்டு அமைச்சர்களும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். இந்த கூட்டம் ஆக்கப்பூர்வமானதாக இருந்தது என்று கூறிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், இருதரப்பு உறவுகள் மீதான அர்ப்பணிப்பை தாம் முழு மனதுடன் வரவேற்பதாக தெரிவித்தார். இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் மிக முக்கியமான பாதுகாவலர்களாக திகழும் இந்தியாவும் ஜப்பானும் பிராந்தியத்தின் அமைதியையும் நிலைத்தன்மையும் நிலைநாட்ட பாடுபட்டு வருவதாக அவர் கூறினார். வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் பேசுகையில், இந்தியாவும் ஜப்பானும் எல்லை கடந்த பயங்கரவாதம் உட்பட பயங்கரவாதத்தின் அனைத்து வடிவங்களையும் எதிர்ப்பதாக தெரிவித்தார். இந்தோ பசிபிக் பிராந்தியத்திலும் உலக அளவிலும் நிலையற்ற தன்மை உருவாகியிருப்பதாக அவர் கூறினார். செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவு அமைச்சர் யோகோ காமிகாவா, தடையற்ற வெளிப்படையான இந்தோ பசிபிக் பிராந்தியத்தை உருவாக்க இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை வலுப்படுத்த இந்த கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டதாக தெரிவித்தார். பிராந்தியத்தில் தற்போதைய நிலையை மாற்ற மேற்கொள்ளப்படும் தன்னிச்சையான முயற்சிகளை எதிர்ப்பது என்றும் இரு நாடுகளும் உறுதி கொண்டுள்ளதாக அவர் கூறினார். ஜவுளித்துறையின் மேம்பாடு மற்றும் புத்தாக்க முயற்சிகளுக்கு ஊக்கமளிக்க மத்திய அரசு உறுதி பூண்டிருப்பதாக அத்துறைக்கான அமைச்சர் கிரிராஜ் சிங் தெரிவித்துள்ளார். உற்பத்தியுடன் கூடிய ஊக்கத்தொகை திட்டத்தின் பயனாளிகளுடன் மத்திய அமைச்சர் கலந்துரையாடினார். இந்த கலந்துரையாடலின் போது பயனாளிகளின் பங்களிப்பு குறித்து பாராட்டு தெரிவித்த அமைச்சர், ஜவுளித்துறையில் நிலவும் சவால்களை எதிர்கொள்வதற்கான அம்சங்கள் குறித்தும் விளக்கினார். இந்த துறையில் முதலீடுகளை அதிகப்படுத்த வேண்டியது அவசியம் எனவும் மத்திய அமைச்சர் கிரிராஜ் சிங் வலியுறுத்தினார். மத்திய அரசின் உயர் பதவிகளில் லேட்ரல் என்ட்ரி எனப்படும் நேரடி பணி நியமன முறை குறித்த விளம்பரத்தை ரத்து செய்து மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையமான யு பி எஸ் சி நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. இது தொடர்பான விளம்பரம் அண்மையில் வெளியானது. இதற்கு பல்வேறு தரப்பிலிருந்தும் எதிர்ப்பு பெருகி வந்ததை அடுத்து குறிப்பிட்ட அந்த விளம்பரத்தை ரத்து செய்யுமாறு யு பி எஸ் சிக்கு மத்திய பணியாளர் நலத்துறை இணையமைச்சர் ஜிதேந்தர் சிங் உத்தரவிட்டார். இது தொடர்பாக மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர் பிரீத்தி சுதனுக்கு எழுதிய கடிதத்தில் ஜிதேந்தர் சிங், பொது வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு ஒரு முக்கிய அம்சம் என பிரதமர் narendramodi கருதுவதை சுட்டிக்காட்டியுள்ளார். நேரடி பணி நியமனம் என்பது அரசியல் சாசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள சமூக நீதி, சமத்துவம் ஆகிய கொள்கைகளுடன் இணைந்த வகையில் இருக்க வேண்டும் என்று பிரதமர் கருதுவதாக அமைச்சர் கூறியுள்ளார். ஒடுக்கப்பட்ட பிரிவை சேர்ந்த தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர்கள் அரசு பணிகளில் தங்களது உரிமையை பெறும் வகையில் சமூக நீதியை உறுதி செய்ய வேண்டியது அவசியம் என்று அமைச்சர் கூறியுள்ளார். இதையடுத்து அந்த விளம்பரத்தை மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் ரத்து செய்துள்ளது.
ஜம்மு காஷ்மீர் தேர்தல் ஏற்பாடுகள் குறித்து ஆய்வு செய்வதற்காக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேயும் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியும் ஸ்ரீநகருக்கு இன்று பயணம் மேற்கொள்கின்றனர். ஜம்மு காஷ்மீருக்கு மூன்று கட்டங்களாக சட்டப்பேரவைத் தேர்தலை நடத்த தேர்தல் ஆணையம் முடிவு செய்துள்ளது. இதன்படி முதற்கட்ட வாக்குப்பதிவு வரும் பதினெட்டாம் தேதி தொடங்க உள்ளது. இந்த சட்டப்பேரவைத் தேர்தலில் போட்டியிடுவதற்கான ஏற்பாடுகள் குறித்து ஆய்வு செய்வதற்காக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேயும் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியும் ஜம்மு காஷ்மீர் செல்ல உள்ளதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆண்டின் காரிஃப் பருவத்தில் முன்னூற்று நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஐம்பது லட்சம் ஹெக்டேர் பரப்பில் நெல் சாகுபடி செய்யப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு முன்னூற்று அறுபத்தி ஒன்பது லட்சம் ஹெக்டேர் பரப்பில் நெல் சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. மத்திய விவசாயத்துறை வெளியிட்டுள்ள புள்ளி விவரத்தில் இது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல பருப்பு வகைகள், பயிர் வகைகள், எண்ணெய் வித்துக்கள், சிறுதானியங்கள் ஆகியவற்றின் சாகுபடி பரப்பளவும் வெகுவாக அதிகரித்துள்ளது. கடந்த ஆண்டின் இதே காலகட்டத்தில் நூற்று பதிமூன்று புள்ளி ஆறு ஒன்பது லட்சம் ஹெக்டேர் பரப்பில் பருப்பு வகைகள் சாகுபடி செய்யப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு நூற்று இருபது லட்சம் ஹெக்டேர் பரப்பில் சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு நூற்று எண்பத்தி ஆறு புள்ளி ஏழு ஏழு லட்சம் ஹெக்டேர் பரப்பில் எண்ணெய் வித்துக்கள் சாகுபடி செய்யப்பட்டுள்ளன. முந்தைய காலகட்டத்தை விட அனைத்து பயிர்களின் சாகுபடி நிலப்பரப்பு பெருமளவுக்கு உயர்ந்துள்ளதை மத்திய விவசாய அமைச்சகத்தின் இந்த புள்ளி விவரம் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்தியா மற்றும் ஐரோப்பிய யூனியன் சார்பில் நடத்தப்படும் மண்டல மாநாடு புதுதில்லியில் இன்று தொடங்குகிறது. இணைய வழியில் மேற்கொள்ளப்படும் தீவிரவாத அச்சுறுத்தல்கள், அதனை முறியடிப்பதற்கான யுக்திகள் இந்த மாநாட்டில் விவாதிக்கப்பட உள்ளது. தெற்காசிய மற்றும் ஐரோப்பிய நாடுகளை சேர்ந்த கல்வியியல் நிபுணர்கள், சட்ட அமலாக்க அலுவலர்கள் உள்ளிட்டோர் இந்த மாநாட்டில் பங்கேற்கின்றனர். தீவிரவாதத்தை எதிர்கொள்வதற்கான யுக்திகள் குறித்து பிராந்திய அளவிலான பேச்சுவார்த்தை, பொதுவான சவால்களை எதிர்கொள்வது மற்றும் பொதுவான இலக்குகளை அடைவதற்கான வழிகள் ஆகியவை குறித்தும் ஆலோசிக்கப்பட உள்ளது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
என்னடி பஞ்சரா இருக்கு டயரு?
பஞ்சரா? என்ன சந்துரு, எப்படி ஆச்சு?
நான் தான் பண்ணேன்.
அக்கா வேணாக்கா, நானும் போனா போது போனா போதுன்னு ரொம்ப பொறுமையா இருந்துட்டு இருக்கேன். இப்படி எல்லாம் எப்பவுமே இருக்க மாட்டேன் சரியா? அப்புறம் வேற மாதிரி ஆயிடும் சொல்லிட்டேன்.
இந்த ஆன்ட்டி சரியான பேட் ஆன்ட்டி.
இத பாரு, மரியாதையா இடத்த காலி பண்ணுங்க. நானும் உங்களுக்கு எவ்வளவுதான் சொல்லிட்டு இருக்கிறது, கொஞ்சமாவது சூடு சொரண வெக்கமான எதுவுமே கிடையாதா?
பட்ஜெட் குடும்பம் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு எட்டு மணிக்கு உங்கள் டிடி தமிழில்.
செய்திகள் தொடர்கின்றன. தமிழ்நாடு முதலீட்டாளர்கள் மாநாடு சென்னையில் இன்று தொடங்கியது. இந்த மாநாட்டை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். தமிழ்நாடு தொழில்துறை சார்பில் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள நட்சத்திர விடுதியில் இந்த மாநாடு நடைபெறுகிறது. தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா, தலைமைச் செயலாளர் என் முருகானந்தம், தொழில் முதலீட்டு ஊக்குவிப்புத்துறை செயலாளர் அருண் ராய் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த மாநாட்டில் பதினேழாயிரத்து அறுநூற்று பதினாறு கோடி ரூபாய் முதலீட்டில் பத்தொன்பது திட்டங்கள் தொடங்கப்படுகின்றன. தொடர்ச்சியாக உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் கையெழுத்திடப்பட்ட ஐம்பத்தோராயிரம் கோடி ரூபாய் திட்டங்களுக்கு அடிக்கலும் நாட்டப்பட்டது. இதன் மூலம் ஒட்டுமொத்தமாக அறுபத்தி எட்டாயிரத்து எண்ணூற்று எழுபத்து மூன்று கோடிக்கு மேல் திட்டங்கள் தொடங்கப்பட உள்ளதாகவும், இதன் மூலம் ஒரு லட்சத்து ஆறாயிரத்து எண்ணூறு பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. நேரடி நியமன முறையை ரத்து செய்ததன் மூலம் பிரதமர் narendramodi சமூக நீதியை காத்துள்ளார் என்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழகத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பை மாநில அரசு மேற்கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். மேலும் தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு காங்கிரஸ் ஆட்சியை விட கூடுதலாக ஏழு மடங்கு நிதி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
நிலைநிறுத்தும் விதமாக இந்த லேட்ரல் என்ட்ரி என்று சொல்லக்கூடிய அந்த ஜாயிண்ட் செக்ரட்டரி ரெக்ரூட்மெண்ட்டை உடனடியாக அதை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று யூபிஎஸ்சிக்கு அதனுடைய அமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் அவர்கள் கடிதம் எழுதியவுடன் யூபிஎஸ்சி அவர்களை அதை நிறுத்தியதன் மூலம் சமூக நீதிக்கினுடைய காவலராக, சமூக நீதியை போற்றும் தலைவராக மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்.
இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான கலந்தாய்வு இணையவழி மூலம் இன்று காலை தொடங்கியது. தமிழகத்தில் அரசு மருத்துவக் கல்லூரிகள், தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் அரசு மற்றும் நிர்வாக ஒதுக்கீட்டுக்கு மொத்தம் பத்தாயிரத்து நானூற்று அறுபத்தி இரண்டு எம்பிபிஎஸ், பிடிஎஸ் இடங்கள் உள்ளன. இதற்கான தரவரிசை பட்டியலில் நாற்பத்தி இரண்டாயிரத்து இருநூற்று முப்பத்தி ஆறு மாணவ மாணவிகள் இடம்பெற்றுள்ளனர். இந்நிலையில் மருத்துவ படிப்புகளுக்கான கலந்தாய்வு மக்கள் நல்வாழ்வுத்துறை இணையதளத்தில் இன்று காலை தொடங்கியது. தரவரிசை பட்டியலில் இடம்பெற்றுள்ளவர்கள் வரும் இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஐந்து மணி வரை இணைய வழியில் பதிவு செய்து கட்டணம் செலுத்தி மருத்துவ கல்வி பயில்வதற்கான இடங்களை தேர்வு செய்யலாம். சிறப்பு பிரிவு மற்றும் அரசு பள்ளி மாணவர்களுக்கான ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ஒதுக்கீடு கலந்தாய்வு சென்னை ஓமந்தூரார் அரசு பல்நோக்கு மருத்துவமனை வளாகத்தில் நாளை நேரடியாக நடைபெறவுள்ளது. நீட் ஹால் டிக்கெட், மதிப்பெண் அட்டை, பத்து, பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், சாதி சான்றிதழ் உள்ளிட்ட அனைத்து ஆவணங்களுடன் மாணவ மாணவிகள் கலந்தாய்வில் பங்கேற்க வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள்.
குரங்கு காய்ச்சல் தடுப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தமிழகத்தில் சுகாதார வசதி தயார் நிலை குறித்து மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் ஆய்வு செய்யப்பட்டது. இதுகுறித்து அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் குரங்கு காய்ச்சல் பாதிப்பு நிகழ்வு எதுவும் தமிழகத்தில் பதிவாகவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் கண்காணிப்பு நிலை, நோய்க்கு சிகிச்சை அளிப்பதற்கான நிலையான செயல்பாடு குறித்து அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் சுப்ரியா சாகு சுகாதார அலுவலர்களுடன் விவாதித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சிப் பணிகளை சட்டப்பேரவை பொதுக்குழு தலைவர் நந்தகுமார் தலைமையிலான குழுவினர் ஆய்வு செய்தனர். காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட செவிலிமேட்டில் கட்டப்பட்டு வரும் பன்னடுக்கு மாடி குடியிருப்பு கட்டுமான பணிகள், ஓரிக்கையில் இயங்கி வரும் ஜரிகை ஆலை ஆகியவற்றை இந்த குழு பார்வையிட்டு ஆய்வு செய்தது. வல்லம் ஊராட்சியில் சிப்காட் நிறுவனம் சார்பில் பெண் தொழிலாளர்களுக்காக கட்டப்பட்டு வரும் மெகா குடியிருப்பு வளாகத்தையும், ஒரகடத்தில் மருத்துவ சாதனங்கள் தொழில் பூங்கா அமைக்கும் பணியையும் சட்டப்பேரவை பொது நிறுவனங்கள் குழுவினர் பார்வையிட்டனர். திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே உள்ள திருமூர்த்தி பஞ்சலிங்க அருவியில் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கு காரணமாக அமரலிங்கேஸ்வரர் கோவிலில் வெள்ள நீர் சூழ்ந்தது. இதனால் பாதுகாப்பு கருதி பக்தர்களும் சுற்றுலா பயணிகளும் அங்கு செல்ல அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. பேரிகார்டுகள் அமைக்கப்பட்டு தொடர்ந்து பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் மழை காரணமாக தேனி மாவட்டம் கும்பக்கரை அருவியில் நீர்வரத்து அதிகரித்து காணப்படுகிறது. இதனால் அருவிக்கு சென்று பார்வையிடுவதற்கு விதிக்கப்பட்டுள்ள தடை பத்தாவது நாளாக தொடர்கிறது. வெள்ள நீர் முழுமையாக வடிந்து நிலைமை சீரான பின்னரே அருவியில் குளிக்க சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி வழங்கப்படும் என்று தேவதானப்பட்டி வனச்சரக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கோவை விமான நிலையத்தில் இரண்டு கிலோ போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. பாங்காக்கிலிருந்து கோவை வந்த விமான பயணியிடம் சோதனை செய்த அதிகாரிகள் ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்களை பறிமுதல் செய்தனர். உணவு பாக்கெட்டில் மறைத்து வைத்து அந்த பயணி போதைப் பொருளை கடத்தியது கண்டறியப்பட்டது. பிடிபட்ட பயணியிடம் அதிகாரிகள் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோத்தகிரி அருகே காட்டு யானை தாக்கி பழங்குடியின பெண் உயிரிழந்தார். கோத்தகிரியிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் மலைப்பாதையில் உள்ள வெள்ளரிக்கம்பை கிராமத்தை சேர்ந்த ஜானகி என்ற பெண் தோட்டத்திற்கு சென்றுள்ளார். அப்போது வனப்பகுதியில் மறைந்திருந்த ஒற்றை காட்டு யானை அந்த பெண்ணை துரத்தி சென்று தாக்கியது. காயமடைந்த அந்த பெண் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் உயிரிழந்தார். வனத்துறையினர் யானை நடமாட்டத்தை கண்காணித்து அடர் வன பகுதிக்கு விரட்டி இருந்தால் உயிரிழப்பு நிகழ்ந்திருக்காது என்று அந்த கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் காட்டு யானைக்கு பயந்து அந்த கிராமத்தை சேர்ந்த குழந்தைகள் பள்ளிக்கு செல்லாமல் வீட்டில் தஞ்சமடைந்துள்ளனர். அரியலூர் வேளாண் விரிவாக்க மையத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் மேற்கொண்ட சோதனையில் கணக்கில் வராத நான்கு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. விசாரணையில் பல்வேறு இடுபொருட்கள் மற்றும் விதைகள் சிறப்பு தொகுப்பு திட்டத்தை வழங்க விவசாயிகளிடமிருந்து லஞ்சம் பெற்றது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து வேளாண் உதவி இயக்குநர் எழில்ராணி மீது வழக்கு பதிவு செய்த லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க பரிந்துரை செய்தனர்.
உதகை அருகே வனத்துறை தடையால் வீடுகள் மற்றும் குடிநீர் தொட்டிகள் கட்ட முடியாமல் தவித்து வரும் நானூறுக்கும் மேற்பட்ட இருளர் பழங்குடியின குடும்பத்தினர் பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
உதகை அருகே உள்ள பொக்காபுரம் பகுதியில் தொட்லிங்கி, தக்கல், குறும்பர்பள்ளம், கோவில்பட்டி ஆகிய பழங்குடியின கிராமங்கள் உள்ளன. இங்கு நானூறுக்கும் மேற்பட்ட இருளர், குறும்பர் பழங்குடியின குடும்பங்கள் பல தலைமுறைகளாக வாழ்ந்து வருகின்றனர். ஆடு மாடு வளர்ப்பு, சிறு வனப்பொருட்கள் சேகரிப்பு இவர்களது முக்கிய தொழிலாக உள்ளது. சோலூர் பேரூராட்சிக்குட்பட்ட இந்த பகுதிகளில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வரை எந்த பிரச்சனையுமின்றி வாழ்ந்து வந்த இந்த மக்களுக்கு அதன் பிறகு யானைகள் வழித்தடம் மற்றும் புலிகள் காப்பக திட்டம் வருகையால் வாழ்வாதாரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து வருகின்றனர். குறிப்பாக பொக்காபுரம் பகுதி யானை வழித்தடமாக அறிவிக்கப்பட்ட பின்னர் இந்த பழங்குடியின மக்கள் வீடுகளை கட்டவும் மின் இணைப்பு பெறவும் தங்களுக்கான அடிப்படை வசதிகளை செய்து கொள்ளவும் வனத்துறையினர் பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்து வருகிறது. தங்களது பழமையான வீடுகளை கூட இடித்து கட்ட முடியாமல் காமராஜர் காலத்தில் கட்டி கொடுக்கப்பட்ட வீடுகளில் குடியிருந்து வருகின்றனர். பல ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட வீடுகள் தொடர் மழையின் காரணமாக எப்போது வேண்டுமானாலும் இடிந்து விழும் நிலையில் இருப்பதால் அச்சத்துடனே வாழ்ந்து வருகின்றனர். குறிப்பாக பழங்குடியின மக்களுக்காக வீடுகளை கட்ட அரசு பல கோடி ரூபாய் நிதி ஒதுக்கினாலும் அதன் பலனை பொக்காபுரம் பகுதி பழங்குடியின மக்கள் பெற முடியாத நிலையே உள்ளது. இதேபோல் இந்த மக்களுக்கு தேவையான குடிநீர் தொட்டி கட்டவும் நடைபாதை சாலைகள் அமைக்கவும் முடியாத நிலை உள்ளது. யானைகள் அச்சுறுத்தல் உள்ளதால் தொடர் முயற்சிக்கு பின் அனுமதி பெற்று இருபது லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட கழிப்பிடம் ஓராண்டாக திறக்கப்படாமல் உள்ளது. அந்த கழிப்பறைக்கு சோலூர் பேரூராட்சி நிர்வாகம் மின் இணைப்பு மற்றும் குடிநீர் இணைப்பு வழங்காததால் மூடியே வைக்கப்பட்டுள்ளது. மேலும் வனத்துறையின் தடையாலும் பேரூராட்சி நிர்வாகத்தின் மெத்தன போக்காலும் ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் வீடுதோறும் குடிநீர் இணைப்பு வழங்கப்படாமல் உள்ளது.
தாத்தா பாட்டி காலத்திலிருந்து இங்கே இருக்கிறோம். இருந்தாலும் கல்யாணம் ஆனவங்க ஆகாதவங்க எல்லாம் சேர்ந்து ஒரே வீட்டில் மூணு குடும்பம் இருக்கிறோங்க. வீடு இல்லாமல் எவ்வளோ அவதிப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம் தெரியுங்களா? பத்து பதினஞ்சு பேர் ஒரே இடத்துல இருந்துக்கிட்டு.
இரண்டாயிரத்தி ஆறு வன உரிமை சட்டப்படி ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக வன உரிமை அங்கீகாரத்தை வழங்க வேண்டும். தங்களது கிராமங்களுக்கு அதிக எண்ணிக்கையிலான தொகுப்பு வீடுகளை ஒதுக்கி கட்டி கொடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். டிடி தமிழ் செய்திகளுக்காக உதகையிலிருந்து சரவணன்.
இனி வருவது உலகச் செய்திகள்.
அதிபர் தேர்தலில் தாம் வெற்றி பெற்றால் எலான் மஸ்கிற்கு அமைச்சர் பதவி வழங்குவேன் என்று டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தல் நவம்பர் ஐந்தாம் தேதி நடைபெறுகிறது. இதில் குடியரசுக் கட்சி வேட்பாளராக முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் போட்டியிடுகிறார். அவருக்கு ஸ்பேஸ் எக்ஸ், டெஸ்லா மற்றும் எக்ஸ் வலைதள உரிமையாளரான எலான் மஸ்க் ஆதரவளித்துள்ளார். இந்நிலையில் அமெரிக்க தனியார் ஊடகத்திற்கு பேட்டியளித்த ட்ரம்ப் இந்த தேர்தலில் வெற்றி பெற்று வெள்ளை மாளிகைக்கு மீண்டும் திரும்புவேன் என நம்பிக்கை தெரிவித்தார். தம்முடைய நிர்வாகத்தில் பங்கேற்க எலான் மஸ்க் தயாராக இருந்தால் அவருக்கு அமைச்சர் பதவி அல்லது ஆலோசகர் பதவி வழங்குவேன் என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டார். இந்நிலையில் ட்ரம்ப் அளித்துள்ள வாய்ப்பை ஏற்றுக்கொள்வதாக எலான் மஸ்க் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் தெரிவித்துள்ளார். மாஸ்கோ மீது உக்ரைன் நடத்திய ட்ரோன் தாக்குதலை முறியடித்ததாக ரஷ்ய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ரஷ்யா உக்ரைன் இடையேயான போர் நீடித்து வரும் நிலையில் ரஷ்ய தாக்குதலுக்கு உக்ரைன் பதிலடி கொடுத்து வருகிறது. இந்நிலையில் ரஷ்யாவின் கிரெம்லின் உள்ளிட்ட முக்கிய நகரங்கள் மீது உக்ரைன் படையினர் ட்ரோன் வழி தாக்குதல்களை மேற்கொண்டனர். பிரையான்ஸ்க் மாகாண எல்லைப் பகுதியிலும் உக்ரைன் தாக்குதல் நடத்தியுள்ளது. மாஸ்கோ மீது தாக்குதல் நடத்த உக்ரைன் ஏவிய மூன்று ட்ரோன்களை ரஷ்ய வான்வெளி பாதுகாப்பு அமைப்பினர் தகர்த்துவிட்டதாக அந்நகர மேயர் தெரிவித்துள்ளார். உக்ரைன் தாக்குதலால் எந்தவித உயிரிழப்பு மற்றும் பாதிப்பு ஏற்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இனி வருவது விளையாட்டுச் செய்திகள். பங்களாதேஷில் நடைபெறவிருந்த மகளிர் இருபது ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டித் தொடரை ஐக்கிய அரபு அமீரகம் நடத்த சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் முடிவு செய்துள்ளது. அதே நேரத்தில் இந்த போட்டியை பங்களாதேஷ் கிரிக்கெட் வாரியமே நடத்தும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அக்டோபர் மூன்றாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை ஐக்கிய அரபு அமீரகத்தின் துபாய் மற்றும் ஷார்ஜாவில் இந்த போட்டிகள் நடைபெறவுள்ளது. அண்மையில் வங்கதேசத்தில் நிகழ்ந்த வன்முறை காரணமாக பல்வேறு நாடுகளின் கிரிக்கெட் அணிகள் பங்கேற்க தயக்கம் காட்டியதால் சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் இந்த முடிவை மேற்கொண்டுள்ளது. ஊக்க மருந்து சோதனையில் சிக்கிய உலகின் நம்பர் ஒன் டென்னிஸ் வீரர் ஜானிக் சின்னருக்கு விதிக்கப்பட்டிருந்த தற்காலிக தடையை சர்வதேச டென்னிஸ் ஒருங்கிணைப்பு மையம் நீக்கியுள்ளது. இத்தாலி டென்னிஸ் வீரர் ஜானிக் சின்னர் கடந்த மார்ச் மாதம் நடந்த இந்தியன் வெல்ஸ் தொடரில் பங்கேற்ற நிலையில் அவருக்கு ஊக்கமருந்து சோதனை நடத்தப்பட்டது. இதில் தடை செய்யப்பட்ட ஸ்டீராய்டு மருந்தை அவர் பயன்படுத்தியது கண்டறியப்பட்டது. இதையடுத்து அவருக்கு போட்டியில் பங்கேற்க தற்காலிக தடை விதிக்கப்பட்டது. இதை எதிர்த்து சின்னர் மேல்முறையீடு செய்தார். இதுகுறித்த விசாரணையின் போது தமது காயத்திற்கு பயன்படுத்தும் குளோஸ்போல் கலந்த மருந்தை உடனிருந்தவர் ஸ்ப்ரே செய்தார் என்றும் அதனால் தமது உடலில் ஸ்டீராய்டு கலந்ததாக சின்னர் விளக்கம் அளித்தார். அதை ஏற்றுக்கொண்ட சர்வதேச டென்னிஸ் ஒருங்கிணைப்பு மையம் தொடர்ந்து போட்டியில் பங்கேற்க அனுமதி அளித்தது.
ஜோர்டானில் நடைபெற்ற பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் ரொனாக் தஹியா வெண்கலப் பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். உலக தரவரிசையில் இரண்டாம் இடம் வகிக்கும் அவர் துருக்கியின் அம்ருல்லா கேப்டனை ஆறுக்கு ஒன்று என்ற புள்ளி கணக்கில் வீழ்த்தி வெண்கலப் பதக்கம் வென்றார். முன்னதாக நடைபெற்ற அரையிறுதி ஆட்டத்தில் ஹங்கேரி வீரரிடம் ரொனாக் தஹியா தோல்வியடைந்தார். இனி வருவது வானிலை. தமிழ்நாட்டில் கோவை, நீலகிரி, திருப்பூர், திண்டுக்கல், தேனி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்னிந்திய பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களிலும் இடிமின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடியுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியாவுடனான நல்லுறவை வலுப்படுத்த போலந்து பயணம் உதவும். போலந்து புறப்படும் முன் பிரதமர் narendramodi அறிக்கை. ரிசர்வ் வங்கி ஆளுநர் சக்தி காந்தா தாஸ் சிறந்த வங்கியாளர் விருதுக்கு இரண்டாவது முறையாக தேர்வு. பிரதமர் narendramodi வாழ்த்து. மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங்குடன் ஜப்பான் பாதுகாப்பு அமைச்சர் சந்திப்பு. இரு நாடுகளுக்கிடையே பிராந்திய அமைதி மற்றும் நட்புறவை மேம்படுத்த உறுதி. அரசு பணிகளில் அதிகாரிகளை நேரடியாக நியமிக்கும் விளம்பரம் ரத்து. மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையமான யு பி எஸ் சி நடவடிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தமிழ்நாடு முதலீட்டாளர்கள் மாநாடு சென்னையில் தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். எம்பிபிஎஸ், பிடிஎஸ் மருத்துவ படிப்புகளுக்கான இணைய வழி கலந்தாய்வு தொடக்கம். இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஐந்து மணி வரை இணையதள பதிவு மூலம் கல்லூரிகளை தேர்வு செய்ய வாய்ப்பு. தாம் அதிபரானால் எலான் மஸ்கிற்கு அமைச்சர் பதவி வழங்குவேன். குடியரசுக் கட்சியின் அதிபர் வேட்பாளர் டொனால்டு ட்ரம்ப் அறிவிப்பு.
பதினேழு வயதுக்குட்பட்ட உலக மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டி இந்தியாவின் ரோனக் தஹியா வெண்கல பதக்கம் வென்று சாதனை. டிடி தமிழ் செய்திகளை யூடியூபில் DD Tamil news என்ற சேனலிலும், முகநூலில் DD Tamil news என்ற பக்கத்திலும், எக்ஸ் சமூக வலைதளத்தில் டிடி தமிழ் சென்னை என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் DD Tamil news என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை news D D Tamil at Gmail dot com என்ற மின்னஞ்சலிலும் தெரிவிக்கலாம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. வணக்கம்.